நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் செப்டம்பர் மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் கடகத்தில் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்லவன், அதாவது ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறி இருப்பது என்பது மிக மிக சிறப்பு. இதை எல்லாத்தை விட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ஏழாம் இடத்தில் குருவே இருக்கிறார். அப்போ உங்களுக்கு குரு பலம் நிறைஞ்சிருக்கு. திருமண வயதில் இருக்கும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வரும். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு உங்களுடைய சொந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை உத்தியோகமாக இருக்கலாம், அதில் இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்த்து ரொம்ப சக்ஸஸ், வெற்றியை பெறக்கூடிய ஒரு வாரமாக இது அமையப்போகிறது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்பட போகிறது. இரண்டாம் வீட்டு அதிபதி பனிரெண்டில் இருக்கிறார். ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் பனிரெண்டில் இருக்கிறார். அப்போ ஏழுக்குடையவர் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் பனிரெண்டில் இருக்கிறார் என்று சொன்னால் வருமானம், நல்ல வருமானம் வரும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். துலா ராசிக்கு பதினோராம் இடம் சிம்மம், சிம்மத்தை குரு பார்க்கிறார். பதினோராம் இடத்து அதிபதி சூரியன் குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ இந்த துலா ராசிக்கு அளவு கடந்த ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும். இருந்தாலும் ரெண்டாம் இடத்து அதிபதி பனிரெண்டில் இருக்கிறதால குடும்பத்திற்காக செலவினங்கள் ஏற்படும். அடுத்தது மனைவி, ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் பன்னெண்டில் இருப்பதால் உங்களுடைய மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும்.
மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மூணாம் இடம் குரு பார்வையில் இருப்பது கம்யூனிகேஷன் பாவம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். இளைய சகோதரத்தால் ஆதரவு உண்டு. அதே நேரத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் நல்ல வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், நலம் பயக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகுவே இருக்கிறார். அப்போது வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் அதற்கான நடவடிக்கைகளில் இறங்குங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் அடையும் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்த அதிபதி சனி நாலில் இருந்தால் ஓகே தான். ஆனால் வக்ர பெற்று இருக்கார். அப்போ மூணாம் இடத்துல இருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தால் முன்வீட்டு பலனை செய்வார். அப்போது சனி பகவான் கெடுக்க வேண்டிய சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு கெடுக்க மாட்டார். வக்ரகதியில் இருக்கிறதால விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். தொட்டதெல்லாம் துலங்க போகிறது, தொடாததெல்லாம் துலங்க போகிறது, எந்த முயற்சியிலும் வெற்றி கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏழாம் இடம் குரு இருக்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த கூட்டு தொழில் செய்வாங்க நண்பர்கள் சேர்ந்து, அதாவது ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம், மூணு பேரோடும் சேர்ந்து செய்யலாம், கூட்டு தொழில். இந்த கூட்டாளிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருப்பாங்க. நல்ல கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நலம் பயக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒன்பதாம் இடத்து அதிபதி பாக்கியாதிபதி பதினோராம் இடம் சூப்பருங்க. அதாவது பாக்கியாதிபதி நல்ல இடத்துல போய் உட்காருறது, அதுவும் பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும். இப்போ பதினோராம் இடத்தில் வந்து புத பகவான் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், அதாவது இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஈஸிலி டு கெட்டுன்னு, அது மாதிரி எதையும் போராடி ஜெயிக்க வேணும். ஏற்கனவே பாக்கியம் நல்லா இருக்குது. அப்போ இன்னும் வந்து பதினோராம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கும்போது நீங்கள் எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். எதையும் சாதிப்பீங்க, எதையும் எதுக்கும் உங்களுக்கு ஃபெயிலியர் கிடையாது அப்படின்னு சொல்லணும். பதினோராம் இடத்து அதிபதி சூரியன் அங்கே தான் உட்காந்துருக்கார். அப்போ வந்து உங்களுக்கு மூத்த சகோதரம் அவரால் ஆதரவு உண்டு, தந்தையால் அனுகூலங்கள், அரசு க அரசு வழியில், அதாவது நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு லோன் வாங்க போகிறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களுக்கு செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படலாம். ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலமாக இது அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரங்க. நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.